எல்லா விதத்திலும் தமிழ் மொழி, தமிழ் இனம் இந்த உணர்வை அளித்தால் போதும் என்று மத்திய சர்க்காரை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்துத்துவ சக்திகள் நினைக்கின்றன. அப்துல் கலாம் மாமேதை, அறிவியல் மேதை. அவர் கிரீக் பார்லிமெண்டிலே போய் யாதும் ஊரே யாவரும் கேளீரையும் புறநானூற்று பாடல்களையும் திருக்குறளையும் சொல்லி உலகத்துக்கே வழிகாட்டிய இனம் தமிழினம் என்று நிரூபித்து விட்டு வந்தார். நினைவு மண்டலம் மண்டபம் அமைத்தீர்கள், பாராட்டு. பிரதமர் திறந்து வைத்தார், மிக்க நன்றி. வீணை வாசிப்பதை போல எதுக்கு சில பக்கத்துல பகவத்கீதை எதுக்கு? என்ன நோக்கம் உங்களுக்கு? திருக்குறளை விட உயர்ந்ததா பகவத்கீதை? ஆல்பர்ட் ஸ்வீட்சர் சொன்னார், புத்தர் சொல்லாத கருத்துக்களை உலகத்திலே சொன்ன ஒரே நெறியாளர் திருவள்ளுவர் என்று சொன்னார். நீங்க எப்படியெல்லாம் நுழைய பார்க்கிறீர்கள் என்பதை நாங்கள் அறிவோம். தமிழகம் பேரறிஞர் அண்ணா, தந்தை பெரியார், டி எம் நாயர், தியாகராயர், நடேசனார் ஏற்படுத்தி கொடுத்த திராவிட இயக்கம், இந்த உணர்வை, தமிழ் உணர்வை ஏற்படுத்திய திராவிட இயக்கத்தை யாராலும் சிதைக்க முடியாது. கழகங்கள் இல்லாத தமிழ்நாடாம், கழகங்கள் எல்லாம் நாட்டை பாழாக்கி விட்டதாம். புதிய புதிய உபதேசிகள் புறப்பட்டிருக்கிறார்கள். ரத்தமும் கண்ணீரும் சிந்தி இந்த திராவிட இயக்கத்தை லட்சக்கணக்கானவர்கள் பாதுகாத்து வந்திருக்கிறார்கள். ஆகவே மத்திய சர்க்கார் இந்த நீட்டு தேர்வு முறையிலும் தமிழ்நாடு சர்க்கார் அழுத்தம் தரவில்லை என்று சொல்லுகிறார்கள். கழுத்தை பிடிச்சு நெரிக்கவா முடியும் நரேந்திர மோடி சர்க்கார? ஆனால் தமிழ்நாடு அரசை நடத்துகிறவர்கள், நீங்கள் இந்த நீட் தேர்வுக்கு தமிழ்நாட்டுக்கு அனுமதி விலக்கு கொடுக்காவிட்டால் நாங்கள் இந்த நிலைப்பாடை எடுப்போம் என்று சொல்லக்கூடிய உறுதிப்பாடு உங்களுக்கு ஏன் இல்லாமல் போயிற்று? தொண்ணூத்தி ஐந்து சதவீத மாணவர்கள் வாழ்வு பாழாகிவிட்டது. இனி பொறியியல் கல்லூரிக்கும் இதுக்கு கொண்டு வர பார்க்கிறார்களா?
ஆம், கமலஹாசன் கமலஹாசனுக்கு அனைவரும் மகுடம் சூட்டலாம், ஆனால் தமிழகத்தின் முதலமைச்சராக இருப்பதற்கான தகுதி உள்ளவர் Vaiko தான் அப்படின்னு சொல்லி தமிழருவி மணியன் சொல்லி
தமிழருவி மணியன் சொல்லியிருக்கலாங்க. நான் என் வாழ்நாளில் இது வரைக்கும் நான் அந்த மாதிரி பதவிக்கெல்லாம் வருவேன்னு எங்கள் மாநாட்டிலேயே எங்கள் கூட்டத்தில் கூட நான் சொன்னதில்லை. கமல்ஹாசன் வந்து அவரை பற்றி வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஜனநாயகத்தில் உரிமை இருக்கு, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு உரிமை இருக்கு, அவர் விமர்சனம் செய்வதற்கு அவருக்கு முழு உரிமை இருக்கிறது. அதனால தமிழருவி மணியன் சொன்னதுனால அது அப்படிப்பட்ட தகுதியுடையவன் நானும் நான் சொல்லிக்கிட தயாரா இல்லை. ஆமா,
தொடர்ச்சியாக தமிழக அமைச்சர்கள் மீது அவர் வர வைக்கக்கூடிய குற்றச்சாட்டை எப்படி பாக்குறீங்க? எல்லா துறையிலும் ஊழல் மலிந்து விட்டது என்ற ஒரு பெரும் குற்றச்சாட்டை வைக்கிறார்.
ஊழல் வந்து கடந்த பல ஆண்டுகளாக தமிழகத்தை அதாவது ஒரு புற்றுநோயை போல அழித்துக் கொண்டிருக்கிறது அத்தனை துறைகளிலும். மிகுந்த வேதனைக்குரியது என்னவென்றால், தமிழக வாக்காளர் பெருமக்கள் பணம் வாங்கி கொண்டு ஓட்டு போடுகிறார்கள். எங்கே தொடங்குகிறது ஊழல்?
எந்த மக்கள் நேர்மையான ஒரு அரசை தேர்ந்தெடுக்க வேண்டுமோ, ஊழலை ஒழிக்க வேண்டுமோ, அவர்களின் ஏழ்மை, இல்லாமை, வறுமை என்று சொல்லுவது கூட ரொம்ப கஷ்டப்பட்ட கூலி வேலை செய்யற குடும்பம் ஓட்டுக்கு ரூபா வாங்கினாங்கன்னா சரி பரவாயில்ல, அவங்க என்ன செய்வாங்க வாழ்க்கையில, அவங்களுக்கு தேவை இருக்குங்களா? நடுத்தர குடும்பங்கள், மாத சம்பளம் வாங்குற குடும்பங்கள், பல இடங்களை நான் நேரடி பார்த்த அனுபவம், எங்களுக்கு ஏன் எங்க வீட்டுல கொடுக்கல ஐநூறு ரூபான்னு கேட்கிறாங்க. ஆக மொத்த சமூகத்தின் அனைத்து துறைகளையும் ஊழல் ஊடுருவி விட்டது என்பது உண்மை. இது இந்த சதுப்பு நிலத்திலிருந்து, புதை மணலிலிருந்து தமிழகம் விடுபடுமா என்பது அதுதான் இன்னைக்கு மில்லியன் டாலர் கொஸ்டின். ஆகையினால ஊழல் எல்லா துறைகளிலும் இருக்கிறது, பல ஆண்டுகளாக இருக்கிறது. தஞ்சை தரணியை, காவிரி தீரத்தை எத்தியோப்பியாவை போல ஒரு பாலைவனமாக்கிவிட்டால் கார்பரேட் கம்பெனிகள் மொத்தமாக நிலங்களை வாங்கி குவிக்கலாம். அந்த நிலங்களுக்கு கீழே படிந்திருக்கக்கூடிய நிலக்கரி படிமங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய shale gas, methane gas, hydrocarbon உள்ளிட்ட அனைத்தையும் எடுக்கலாம். இந்த எண்ணெய், நிலக்கரி, கேஸ் எடுப்பதற்கு வாய்ப்பாக லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்களை கபலீகரம் செய்யலாம். தமிழ்நாடு, தமிழ் மொழி, தமிழ் இனம், தமிழ் என்கின்ற நம்முடைய ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இருக்கக்கூடிய இந்த உணர்வு மண்டலத்தை அழிக்கலாம். இது மத்திய சர்க்காருடைய வஞ்சக திட்டம் என்று நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன். பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக நாகை, கடலூர், தஞ்சை, திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்களை அறிவிக்க வேண்டும் என்று தென்மண்டல பசுமை தீர்ப்பாயத்திலும் உயர்நீதிமன்றத்திலும் நான் வாதாடி கொண்டிருக்கிறேன். இவர்கள் பெட்ரோலிய மண்டலமாக அறிவிக்கிறார்கள், பெட்ரோலிய வேதிப்பொருள் மண்டலமாக. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்துல ஐயாயிரத்தி எழுநூறு ஏக்கர் இதிலே பறிபோக இருக்கிறது. இந்த மண்டல அறிவிப்பை எனக்கு கிடைத்த தகவலின்படி சுற்றுச்சூழல் அமைச்சகம் அத்தனை கிணறுகளுக்கும் அனுமதி கொடுக்கவில்லை என்றும், ஆனால் பெட்ரோலியத்துறை அமைச்சகம் தர்மேந்திர பிரதான் நாங்கள் எரிவாயு எடுத்துத்தான் தீர்வோம் என்று ஆணவத்தோடு பேசுகிறார். இதற்கு ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்த போது நான் மீத்தேனை உள்ளே நுழைய விட மாட்டேன் என்று விரட்டி அடித்தார். பசுமை தீர்ப்பாயத்திலே எங்கள் என்னுடைய கோரிக்கையை, பி ஆர் பாண்டியன் கோரிக்கையை ஏற்றுத்தான் அந்த நிபுணர் குழு அமைக்கப்பட்டது. இப்பொழுது நாங்கள் கேஸ் எடுப்போம், பெட்ரோலிய மண்டலமா அறிவிப்போம் என்பது மத்திய சர்க்கார் நாங்கள் தமிழ்நாட்டை உதை வந்து விளையாடலாம், தலையில கூட ஏறி மிதிக்கலாம், கேள்வி கேட்பார் கிடையாதுன்னு நினைக்கிறாங்க நரேந்திர மோடி சர்க்கார். இதை எதிர்த்துத்தான் எல்லோரும் போராட வேண்டும்.
சரி, இப்போ யூரோப்பியன் யூனியன்ல வந்து புலிகள் மீது தடை நீக்கிட்டாங்க. ஆனா வந்து அவங்களுடைய நிதி ஆதாரங்களை முடக்கி
அவங்க சொத்துக்களுக்கு மீதான தடை வந்து தொடர்வதாக சொல்லி.
இல்ல, அதான் ரெண்டாயிரத்தி ஆறுல தடை கொண்டு வந்தாங்க. இந்த தடைக்கு காரணமே இந்திய சர்க்கார், யூபிஏ சர்க்கார். இவங்க இங்கிலாந்துக்கு வற்புறுத்தல் கொடுத்து அழுத்தம் கொடுத்து முதல்ல பேன் கொண்டு வந்தாங்க. அதுக்கு பிறகு இங்கிலாந்து நெதர்லாந்து எடுத்துக்கொண்ட முயற்சியில அந்த சவுத் ஏசியன் கமிஷன் தலைவராக ஒரு சிங்களவன் இருந்தான். அதனால யூரோப்பியன் யூனியன்ல தடை வந்தது. ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இந்த தடையை எதிர்த்து அந்த ஃபர்ஸ்ட் இன்ஸ்டன்ட் கோர்ட் ஜெனரல் கோர்ட்ல போட்டப்ப ரெண்டாயிரத்தி பதினாலுல தீர்ப்பு வந்தது. அப்பொழுது இந்த நிதிகளை முடக்கி வைத்ததை ரத்து செய்து பயன்படுத்திக் கொள்ளலாம் வந்தது. உடனே இங்கிலாந்து நெதர்லாந்து அப்பீலுக்கு போனாங்க. சீஃப் ஜஸ்டிஸ், அதாவது highest court of justice of European Union லக்சம்பர்க்ல இருக்கு. அதுலதான் இருபத்தி ஆறாம் தேதி வந்த தீர்ப்புல இந்த தடை செய்வதற்கான அத்தனை காரணங்களையும் நிராகரித்திருக்கிறார்கள். இதான் சுப்ரீம் பாடி. இப்ப யூரோப்பியன் யூனியன் கவுன்சில் என்ன சொல்றான், வந்திருக்க செய்தி நாங்க அதெல்லாம் ஒண்ணும் நீக்க மாட்டோம்னா சுப்ரீம் பாடி சுப்ரீம் இந்த கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் லக்சம்பர்க் அது கட்டுப்பட்டு தான் தீரணும். ஆகையினால ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினைந்து வரைக்கும் அந்த ஃபண்ட்ஸ் ஃப்ரீசிங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அவன் என்ன சொல்றான், அதுக்கு பிறகு உள்ள ஃபண்ட்ஸை நாங்க ரிலீவ் ஃப்ரீஸ் பண்ணுவோங்கிறான். அது எடுக்காது. அது சம்பந்தமான கிளாரிபிகேஷனுக்கு திரும்பவும் நம்ம நம்ம புலிகள் தரப்புல இருந்து அங்க அணுகும் போது கோர்ட் திட்டவட்டமா சொல்லிருச்சு, இந்தியா ஆதாரங்கள்லாம் எடுத்துக்கிட முடியாது, இந்தியாவுல கொட்டாவை கொண்டு வந்ததெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, இந்திய தீர்ப்பாயத்தினுடைய இதுகளை எல்லாம் கணக்குல எடுத்துக்கொள்ள முடியாது. ட்ரிபியூனல் போட்டாங்கல்ல, நான் கூட ரெண்டு வருஷத்துக்கு ஒரு போய் ஆர்கியூ பண்ணிட்டு இருந்தேன். இப்ப ஹைகோர்ட்லயும் வந்து ஒரு ரிட்டு பதிவு பண்ணி ஒரு ரிட்டு முடிஞ்சு போச்சு, அதுல நான் வாதாடினா நான் அந்த ரிட்டு தள்ளுபடியாச்சு. மொத்தத்துல புலிகள் மீதான தடையை நீக்குவதற்கு அந்த தீர்ப்பு வந்து ரொம்ப அடிப்படையா அமையுங்கிற நம்பிக்கையோட இருக்கிறது.
உலகமெங்கும் பரவி இருக்கும் தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் பகுதிகளில் நடக்கும் நிகழ்வுகள், போராட்டங்கள், பிரச்சனைகள், அதிகாரிகளின் அலட்சியத்தால் புறக்கணிக்கப்பட்டுள்ள திட்டங்கள், லஞ்ச புகார்கள் மற்றும் சமூக அவலங்களை இந்த உலகிற்கு வெளிச்சம் போட்டு காட்ட விரும்புகிறீர்களா? உங்கள் செல்போன் மூலமோ அல்லது தங்களிடம் இருக்கும் கேமரா மூலமாகவோ பிரச்சனைகளை வீடியோவாக பதிவு செய்து எங்களுக்கு அனுப்புங்கள். உங்கள் பகுதி பிரச்சனைகளை உலகுக்கு வெளிச்சப்படுத்தி அப்பிரச்சனைகள் நீங்க வழி செய்வதுடன் உங்களுக்குரிய சன்மானத்தையும் வழங்குகிறோம்.